அடே காந்தார தேசத்தை இதற்கு முன்னாடி தகத்தோடு பணிவர் செய்தார் தெரியுமா?
ஆமா, இதுக்கு முன்னாடி யாரு?
என்னுடைய தந்தை சுவேத மகாராஜர், தாயாரோ சௌபாக்கியம்மாள்.
தந்தை சுபேத மகாராஜா, தாயார் சௌபாகியம்மன்.
இருவருடைய சுகபோகத்திலே எத்தனை புத்திரர் ஜனம் தெரியுமா?
சுகவாத்திரே எத்தனை குழந்தை?
104 ஆடவர்.
போட்டா கரமாந்திர எடுக்க போன
என்னடா பையா, என்னடா என்ன இவ்வளவு கோபம்?
வேணா நான் வெயிட்டாச்சு கிளம்புறேன். முன்ன ஒரு ஆள் வர 101ன்னாரு, நீ வேற 104ன்ற. நான் தெரியாம தான் கேட்கறேன். ஊட்டம் கொப்பா கொம்மா சாப்பிட்டு வேற வேலையே கிடையாதா? இது என்ன அநியாயம்?
ஏய், அது என்னுடைய தாய் தந்தைகள் செய்த பூஜா பலன்டா, பூஜா பலன்.
எனக்கு இங்க ஒரு சந்தேகம், உங்க அம்மா உங்களுக்கு பால் தான் கொடுத்தாங்களா இல்ல நாய்க்குட்டி பால் தெரிஞ்சா விசிறு வாங்கிங்களா?
என்ன ஏண்டா
இத்தனை பேருக்கு எப்படியா பால் கொடுத்துருப்பாங்க?
எங்க அம்மா பெட்ட நாயே, நாங்கெல்லாம் குட்டி நாய் பின்னாடி ஓடுறோமா?
பொட்டிக்காரா எப்படி கொடுத்துருப்பாங்க? பொட்டிக்காரா
சப்பிக்கினே ஓடிப்பாங்க தெரு தெருவா.
அடே அடே, அந்த ஆளு உனக்கு மேலே எடுக்குது.
பாத்தியா? ஓ
ஏண்டா, அது என்னுடைய தாய் தந்தைகள் செய்த அதிர்ஷ்ட பலன்.
ஏதோ ஒரு பாலம் பிறந்துட்டீங்களா?
அப்படி 104 ஆடவர் என்று உரைத்தேனே, அதோடு போய்விட்டுதா?
ஆமா, உன்னை இருக்குதா?
என்ன ஒரு பெண்ணு
அது கொசுரா? எப்படின்னா உன் சௌகரியம் தான்.
150 முதன்மையாக வைத்தவன் என்னுடைய நாமதேயத்தான் சாகுனி.
150 பிரதமர் மாமா புடிக்கிட்டா சார். இவனை நிறைய தள்ளிவிட்டு
அந்த கூ என்று எழுத்து தள்ளிவிட்டால் சனி அந்த துரியா
சனியே யாருடைய
மாமா தாசோ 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 தாசோ.
தோசை இட்லி படை புளிங்க நாசகா.
என்ன மாமா?
என்ன மாமாவா? நாம் இருவரும் மார்போடு மார்படித்து
ஆ ஆலைக்கரை செய்து கொண்டிருந்தோம்.
அந்த நேரத்தில் ஒருத்தன் கேவலமா சொல்லிட்டாயா, தோசை இட்லி நாஸ்டா புளியங்கள் டொக்குன்னு கொண்டு விட்டையா.
என்ன சொன்னான்? ரவியா
கேளியா கேளியா,
ஓ
புளிகா டொக்கு நான் சொன்னேன்.
நானா தப்பாவா சொன்னேன்?
என்ன
இந்த மூஞ்சியா வீட்டுக்கு வந்தீங்க?
இந்த மூஞ்சியா
மூஞ்சி வரல தான் வந்துதா? மாமா வந்தாரா?
இவர் வந்து எப்ப வராத வருவா சொல்லிட்டு என் மொண்டாடி விட்டு அடியாடியே
ஆ ஆ எதில் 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 அடிக்க சொன்னேன்?
குறவு காட்டியாரா?
ஏன்?
பாவி.
அது போல என் மொண்டாடி கூப்பிடுங்க.
ஓஹோ ம்
அடி அடியா என்னடா பையான்னு கேட்டான்.
ஏடா பாய் மனைவியா வந்து என்னடா பையான்னு கேட்டா?
ஆடா வாடா போடலாம் கேக்குறான்.
ஏன்
என்னோட 4 வருஷம் பெரியவாவா.
என் தலைவிதியா? ஆ ஆ ஆ
என்ன பண்றதுங்க? என்ன சமாத்திரம்னா எப்ப வராதால வந்துட்டாங்க.
ஆ ஆ ஆமாம்.
திப்பு திப்புன்னு ஓடு, 4 நாள் காய்ச்சி ஊற வை, உரல்ல போட்டு ருப்பி என்ன
ஆ அவ்வளோ பெரிய உரல்
அவங்க அம்மா விட்டு கொடுத்தாங்களாங்க. போட்டு ருப்பி 75 77 150 இட்லிக்கு மேல தலை வயல போட்டு கொட்டினா பாரு.
யாரு கேட்க போகிறாங்க? ஆ
ஓ
இட்லி வச்சு கொட்டுறான்னு உங்க வீட்டு ஒரு ஆள் தான் போல இருக்குது.
அதை சுட்டு கொண்டாங்க.
ஆ
எப்படியோ வந்து மணக்காட்டி போட்டு இந்த பொணக்காட்டி சாத்தினேன்.
ஆ
இந்த இலையில என்னென்ன வச்சேன்?
ஆ
சட்னி வச்சேன், சாம்பார் வச்சேன், வடகறி வச்சேன், குருமா வச்சேன், மோர் வச்சேன், தயிர் வச்சேன், ரசம் வச்சேன், கட்டி கட்டியா வச்சேன்.
தயிர் மோராடா இட்லிக்கு ஊற்றுவாங்க.
ஆடா என்ன வயிற்று என்ன சொன்னா எனக்கு என்ன தெரியும்?
வயிற்றுக்கா
மொத்தத்தையும் எதுவுமே வச்சுங்க.
ஆ
இந்த சட்னி சாம்பார் தான் காலியாவதா தவிர இட்லி அப்படியே இருக்குதுங்க.
பிறகு
எங்க பாட்டியால போன சமாச்சாரம் காக்கா வேற வேற பழைய காலத்து ஆளு இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க.
ஆ ஆ
3 வயசு புளியா தொக்குது பாயா சட்டில எடுத்து போய் போட்டுட்டு வைடா நாங்க இலையில.
ஏண்டா 3 வருடத்து புளியங்காய் தொக்கு, அந்த தொக்கு கொண்டு வந்து
ஓ வேப்பாங்க போட்டு நல்லா வந்துட்டு இலையில வச்சனே.
ஏன்னா அதான் ருசியாக இருக்கும். வச்ச உடனே சாப்பிட்டாரு
எப்படியோ செய்துங்க. சாப்பிட்டுட்டாரு, முடிஞ்சு போச்சு கதை.
முடிஞ்சு போச்சு.
மாமா.
ஓ
அவன் கதையை விடு, உட்காரு.
தேவையான வீந்து
அட பாவி,
உன்னால் தான் இங்கே தீவு வா. ஆளு பேர் எப்படி குறக்க முடியாது வாங்க. மூஞ்சி மொத்தம் மசுரா வெளியே
நீ என்ன மனசுல என்னையோ எதை மனசுல வச்சுக்கிற கை தட்ட சொன்னியோ உங்க அருமாத்தை எடுக்கோ.
என்னவா மொத்தம் போச்சு. உன்னை தூய்மை பாடியில வைக்கலையே
போனவன் ஒருத்தன் கூட திரும்பலையே மாமா.
திருமலையே.
என் வயிறு எறிகிற மாதிரி உன் வயிறு எரியாதா?
டேய், விஷயம் தெரியாது என் மருமகனுக்கு.
ஓ என்ன கஷ்டப்பட்டாரோ விஷயம் தெரியாதா?
டேய், கெட்ட ஆகி என்னடா புரியுதோ?
ஓ எல்லாம் உங்க தாங்குது இந்த விஷயம்.
நம்ம தானே இருக்கு
மொத்தம் தான் போச்சு, இது மேல என்ன பிரயோஜனன்றாளுக்குது.
இல்லையா? போனதெல்லாம் போட்டு
ஆ
பாத்தியா பாத்தியா
இருப்பதே கட்டி.
யார் மாமா இருக்கிறது?
யாரா? நான் ஒருவன் இருக்க முதல்ல
மாமா அவங்க அவங்க செத்தா தான் பாடல் போடுவாங்க. ஆனா உனக்கு உயிரா சொல்லியே பாடல் போட்டு வரமே.
இப்படியே ஐதாயிட்டா கேட்டு போறான் என் மருமகன்.
யார் இருக்கிறான்னு சொல்லலாம், நீ தான் யோசனை சொல்லப்பட்டு.
நான் ஒன்று என் மருமகன் ஆத்தாடு முடிஞ்சு போச்சா?
நீ ஒண்ணு ரெண்டு முடிஞ்சு போய் செத்தரா?
இன்னும் இருவர் இருக்காங்கடா.
இன்னும் ரெண்டு பேர் இருக்கிறாங்களா? நீ கூட போய் சிரிக்கிறாருங்க.
ஏய் ஏ
ஓ ஏன்
நீ சிரிக்கிற மாதிரி என்னால சிரிக்க முடியலையே.
தைரா
சிரிக்க வேண்டியா, சிரிக்க வேண்டியா?
நீ சிரிக்க ஜென்ம எடுத்துக்கிற ஒரு ஆயிரம் ஜென்ம எடுத்துக்கிறாரு.
டேய் டேய் அழுவுறதுக்குடா
ஜென்மம் எடுத்துக்கிறோமா நம்ம?
என்ன பண்றது நேரம் இதெல்லாம் நமக்கு.
ஏடா அதை விட வேற எதுவும் சொல்லாத, இதை சொன்னியே.
ஓ சொல்லு, உன் ஜவுரி தான் அப்படி.
அப்படி நால்வர் இருந்தாலும் இப்பொழுது இன்றைய தினம் சத்தியமா உனக்கு ஜெயா.
இப்பொழுது இன்றைய தினம்
எப்படி மாமா?
முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு.
எப்படி உட்காரியா உட்காரியா?
உக்காரு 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 சொல்லு.
என்னுடைய மருமகன் மன கலங்கலாமா?
கலால் கூட.